எங்கும் நிறைந்திருக்கும் பூரண சத்குருவின் குரு பூஜை மலரை இந்த வீடியோவில் தங்களிடம் அறிமுகம் செய்வதில் பூர்ணிமா பதிப்பகத்தின் சார்பாக கவிஞர் பூர்ணிமாசுந்தரம் பெருமை கொள்கின்றேன். கடந்த ஒரு திங்களாக மாதங்களாக தங்களை சந்திக்க இயலவில்லை என்பது மன வருத்தமே. ஆனாலும் குருவின் பணியையே நாங்கள் செய்து கொண்டிருந்த காரணத்தால், குரு பூஜை மலரின் பணியை செய்து கொண்டிருக்க காரணத்தால் தங்களோடு என்னால் அளவலாவ முடியவில்லை. அதாவது போன குரு பூஜை மலரில் கூட கணக்கன்பட்டியில் ஜீவசமாதி அடைந்திருக்கும் சர்க்குரு அவர்களின் குரு பூஜை மலர் என்று தானே குறிப்பிட்டிருந்தீர்கள். இப்பொழுது ஏன் அதில் சிறிது மாற்றம் கொடுத்திருக்கிறீர்கள் என்று தாங்கள் என்னை வினவுவது தெரிய வருகிறது. சர்க்குரு அவர்கள் போன குரு பூஜையில் எங்களிடம் தியான நிலையில் அளவலாகும் போது, ஏப்பா கணக்கன்பட்டியில் ஜீவசமாதி அடைந்திருக்கும் சர்க்குரு மூட்டை சுவாமியின் பத்தாம் ஆண்டு குரு பூஜை மலர் என்று சொல்கின்றீர்களே, நான் கணக்கன்பட்டியில் இருந்து மட்டும்தான் பக்தர்களுக்கு அருளாசி செய்து வருகின்றேனா? ஏன் தமிழ்நாட்டின் அனைத்து இடங்களிலும், இந்தியாவின் அனைத்து இடங்களிலும், உலகத்தின் அனைத்து மூலைகளிலும் நிறைந்திருக்கும் எனது உன்னத பக்தர்களுக்காக எப்பொழுதுமே அவர்களது கஷ்டங்களை நீக்கி அவர்களை காப்பாற்ற நான் அருளாசி செய்து வரவில்லையா என்று வினவினார். அந்த வினவலின் அந்த தாக்கம்தான் இந்த குரு பூஜை மலரில் அட்டைப்படத்திலேயே எங்கும் நிறைந்திருக்கும் சர்க்குருவின் குரு பூஜை மலர் என்று குறிப்பிடுகிறோம். மற்றும் கணக்கன்பட்டிகள் ஜீவசமாதி அடைந்திருக்கும் நமது குரு எல்லா இடங்களிலும் உருவத்தோடு நடமாடி பல அதிசயங்களையும் இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். ஆக ஜீவசமாதி என்பது அவரது அந்த உடலுக்கு தானே தவிர ஆன்மாவிற்கு அல்ல. இன்னும் சொல்லப்போனால் அந்த அவர் தன்னுடைய பழைய உடலிலும் வெவ்வேறு விதமான புது புது வடிவம் கொண்டும், அதாவது இங்கு நான் சத்குருவை பற்றி பேசிக்கொண்டே இருந்தேன் என்றால் என்னுடைய வடிவத்தில் கூட போய் அந்த பக்தர்களுக்கு நல்லது செய்து வருகின்றார். அதனால் தான் இந்த சத்குரு மூட்டை சுவாமி அவர்களின் அந்த குரு பூஜை மலரில் எங்கும் நிறைந்திருக்கும் சத்குருவின் குரு பூஜை மலர் என்று குறிப்பிடுகிறோம். இதிலே அட்டைப்படத்திலே சாமி அவர்களின் படத்தை போட்டு குருவே ஆதி, அவர் அருளே நமக்கு நாதி என்றும் சொல்கின்றோம். குருவே ஆதி, அவர் அருளே நமக்கு நாதி என்றும் சொல்லி இருக்கின்றோம். ஏனென்றால் இறைவனை வேண்டினால் நிறைய பொன்னும் பொருளும் தருவான், உண்மைதான், ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் குருவை நாடினால் அவர் இறைவனையே நமக்கு தந்து விடுவார். ஆதலால் குருவே இங்கு ஆதி, அவர் அருளே நமக்கு நாதி என்றும் குறிப்பிடுகிறோம். பிறகு இந்த அட்டைப்படம் மல்டி கலராக பிரிண்ட் செய்யப்பட்ட இந்த அட்டைப்படத்தில் உள்பக்க அட்டையில் சுவாமிகள் அவர்களின் திருவுருவப் படங்கள் ஐந்தை கொடுத்துள்ளோம். ஒவ்வொரு படத்திற்கு கீழேயும் சுவாமிகள் ஆசி செய்வது போல் உள்ள பளிங்கு சிலை, அதற்கு கீழே உள்ள படத்திற்கு கீழே அந்த வாசகத்தில் நாங்கள் ஒன்று கொடுத்திருக்கிறோம். குருவோடு நம் உறவு குவலயத்தில் பேர் உயர்வு. அதாவது உறவினர்களோடு உறவு கொள்வது ஆச்சரியமல்ல, குருவோடு உறவு கொண்டால் குவலயத்தில் பெரிய உயர்வு பெறலாம். சரி, உறவினர்களோடு உறவு கொண்டால் உறவினர்களோடு உறவு கொண்டால் அந்த உறவுக்குள் தான் நமக்கு அந்த தொடர்பு இருக்குமே தவிர அந்த உலகம் முழுவதும் அந்த தொடர்பு இருக்காதல்லவா? அடுத்த படத்தில் சுவாமிகள் தலப்பாக்கட்டுடன் அந்த கல்லிலே அமர்ந்திருக்கும் படத்தை நடுமையமாக வைத்து போட்டிருக்கிறோம். அதில் எழுதி எழுதியிருக்கக்கூடிய வாசகம் என்னவென்றால், ஆதியும் நீயே நாதியும் நீயே, ஆதி காரணகர்த்தா பரபிரம்மஸ்வரூபி நீயே, எங்களுக்கு நாதி இல்லாமல் இருந்தபோது நாதியாக வந்து எங்களை காப்பாற்றியவரும் நீயே, அந்தமும் நீயே, எங்கள் நம்பிக்கையும் நீயே என்று குறிப்பிட்டிருக்கிறோம். அதற்கு மேலே உள்ள படத்தில் குருவின் அருள் பார்வை கொடுக்கும் நல்வாழ்வை என்று குறிப்பிட்டுள்ளோம். ஆம், சத்தியமாக நமது குருநாதர் அவர்களின் அந்த கடைவிழி பார்வை நம் மீது பட்டால் போதும், நமக்கு நல்லதொரு வாழ்வு கிடைக்கும், எவ்வளவு கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும். பிறகு குரு நம்மளை உற்று நோக்குவது போல் உள்ள ஒரு படத்தில் என் விழி காட்டும் வழிகாட்டி நீ என்று கொடுத்துள்ளோம். ஒவ்வொரு பக்தர்களின் இரு விழிகளும் சுவாமிகள் எங்காவது தென்படுவார்களா என்று ஆவலோடு தேடிக்கொண்டே இருக்க நமக்கு வழிகாட்டியாக குருவே நம் முன் பல ரூபங்களில் தோன்றி வருகின்றார் என்ற அர்த்தத்தில் அதனை கொடுத்துள்ளோம். அடுத்து கணக்கம்பட்டியார் பாடம் கல்விச்சாலையின் நாதம் என்று கொடுத்துள்ளோம். இது குருவின் குரல், அதாவது சுவாமிகள் அவர்கள் நம்மிடம் பேசிய பல பரிபாசைகளின் பேச்சுக்களின் வெளிப்பாடு தான் அது. ஏய், எங்கே போனாலும் நான் கணக்கம்பட்டி ஆளுன்னு சொல்கிறான்னு சாமி அடிக்கடி சொல்லுவார். அதனால் அந்த கணக்கம்பட்டியாரான நம்ம குரு மூட்டசாமி நடத்துகிற பாடம் இந்த கல்விச்சாலை, அதாவது கல்வி கற்றுக் கொடுக்குற இடத்துக்கே மிகப்பெரிய நாணம் அப்படிங்கிற அர்த்தத்தில் அதை கொடுத்துள்ளோம். அப்புறம் ஆவீரன்குடி விநாயகர் காப்பு என்று யானைமுகன் காப்பை கொடுத்துள்ளோம். நமது குரு அவர்கள் பழனியிலே கோம்பைப்பட்டியிலே காளிமுத்து என்ற பெயரோடு அந்த உடல் தாங்கி பிறந்தார் அல்லவா? அருகே பழனி என்ற திருமுருகனின் திருத்தலம் இருக்கிறது அல்லவா? அந்த திருமுருகன் தான் நமது குருவென்றும் சொல்லி இருக்கிறோம். அங்கு குடிகொண்டுள்ள விநாயகனை வணங்கி இந்த குரு பூஜை மலரை அந்த விநாயகர் வணக்கத்தோடு தொடங்குகின்றோம். திருவாவினன்குடியின் யானைமுகன் திருப்பாதங்கள் வீழ்ந்து பணிந்து கருவிலே திருவான நம்குரு கணக்கன்பட்டி கந்தன் அவர் பேரு, மூட்டை சாமி என அழைப்பார் பலகோடி பேரு. அவர் வாழ்ந்த காலத்து நிகழ்ந்த அதிசயத்தை புத்தகமாய் தொகுத்து தருகின்ற பூர்ணிமா தமிழுக்கு பாரதம் எழுதிய கஜமுகன் தந்தமே திருக்காப்பு என்று தந்துள்ளோம். அதாவது திருவாவினன்குடியுள்ள அந்த கணபதியானவர் அவருடைய திருப்பாதங்களை வீழ்ந்து பணிந்து நாங்கள் கருவில் உருவாகும் போதே திருவான நமது குருநாதராகிய மூட்டை சுவாமி அவர்களை அவர் வாழ்ந்த காலத்தில், நாம் அவரோடு பழகிய காலத்தில், பல பக்தர்களும் அவரோடு பழகிய காலத்தில் ஒவ்வொருவருக்கும் நடந்த அந்த அற்புதத்தை அதிசயத்தை நாம் பார்த்த வரையில் தொகுத்து நல்லதொரு குரு பூஜை மலராக எழுதுகின்ற இந்த பூர்ணிமாவுடைய தமிழுக்கு அந்த பாரதம் மகாபாரதம் எழுதிய கஜமுகனாகிய விநாயகன் தந்தமே திருக்காப்பு என்று தொடங்கியுள்ளோம். இதிலே ஆசிரியராகிய பூர்ணிமாவின் உரையில், என் உரையில் நான் சாமிகளை பற்றி ரத்தின சுருக்கமாக குறிப்பிட்டுள்ளதை இங்கு கோடிட்டே காட்ட வேண்டும். இந்த புத்தகத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு அனுபவங்களை பல்வேறு விதமான வார்த்தைகளாக கொண்டு மாலைகளாக கோர்க்கும்போது நானே அவரை சிவன் என்றும் பிரம்மாவென்றும் விஷ்ணு என்றும் முருகன் என்றும் காகபுஜண்ட மகரிஷி என்றும் சித்தன் என்றும் சொல்லியிருப்பேன், சுட்டி காட்டியிருப்பேன். இன்னும் இயேசுவும் இவரே, அல்லாவும் இவரே, ஆஞ்சநேயரும் இவரே என்று குருவின் குரல் வழியாக நமது மூட்டை சுவாமிகள் சொல்லிய நாமக்கல்லும் நான் தாண்டா அப்படின்னு அந்த சொல்லிய அந்த வாசகத்தை அடிப்படையாக கொண்டு எழுதியிருப்பேன். உண்மையில் குருநாதர் அவர்கள் எனக்கு இன்னும் பிற பக்தர்களுக்கு அவரவர்கள் மனதில் தோன்றி பல அவதாரங்களை எடுத்து மக்களுக்கு நம்பிக்கை தந்து பக்தர்களுக்கு வழிகாட்டியாக வந்து நம்மை துன்பத்திலிருந்து நம்மை காப்பாற்றிய பல்வேறு விதமான அனுபவங்களை இங்கு தொகுத்து மாலையாக்கி குருவுக்கு சூடி மகிழ்ந்த போதுதான் சாமி பரபிரம்ம சொரூபி என்பது எங்களுக்கு தெரிந்தது. அவர் ஜாதி இல்லாதவர், மதம் இல்லாதவர், இனம் கடந்தவர். ஜாதி மதம் இனம் கடந்து தெய்வ நிலையும் கடந்தவர், குரு நிலை உள்ளவர். அவருக்கு நாமம் என்று எந்த பெயரும் கிடையாது. அதனால் தான் சாமி கணக்கன்பட்டியில் மட்டும்தான் இருக்கிறாரா என்று கேட்டிருக்கிறோம். அவருக்கு நாமமோ ஊரோ பெயரோ நிறமோ குலமோ புகழோ இகழோ கோபமோ தாபமோ எதுவுமே அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் பரபிரம்ம சொரூபி. பல்லூழி காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்பே வாளோடு முன் தோன்றிய மூத்த தமிழன், அத்தமிழினத்துக்கும் மூத்தவர்.
இவரிடம் இருந்துதான் தமிழும் பிறந்தது. இவரே பரபிரம்ம சுரூபி. அப்படிப்பட்ட அந்த குருநாதர் இந்த அண்டம், பிண்டம், ஜீவராசி, திசையெட்டு காவலர், நவநாயகர்கள், சித்தர்கள், சிரஞ்சீவிகள், ரிஷிகள், முனிவர், கடல், மலை, வான், பூமி, நீர், நெருப்பு, பஞ்சபூதம், காற்று, காற்று பஞ்சபூதம், இவை அனைத்தும் தோன்றுவதற்கு முன்னால் தோன்றியவர். இவை அனைத்தையும் தோற்றுவிக்க மூலமாக இருந்தவர். அவரன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதே உண்மை. ஆக இந்த குருநாதருக்கு ஒப்பாரும் இல்லை, மிக்காரும் இல்லை. நாம் தவமே செய்யாமல் அந்த கோம்பை பற்றி நம்மை தேடி வந்து காத்து ரட்சித்தருளிய மகாகுரு இன்றும் பல்வேறு ஊர் ஊர்களில் மக்கள் கெடும் துயர்களை துடைக்க தவம் ஏற்றாத மக்களுக்கும் காட்சி தந்து அவர்களுடைய துன்பங்களை போக்கி வருகின்றார். இவரை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. மோகன் சாலையிலே நமது குரு ஜீவசமாதி அடைந்திருக்கிறார் என்றால் மோகன் சாலையிலே உள்ளவர்கள் உரிமை கொண்டாட முடியாது. கோம்பைப்பட்டியிலே நமது குரு பிறந்திருக்கிறார் என்றால் கோம்பைப்பட்டியில் உள்ளவர்கள் சுவாமியை உரிமை கொண்டாட முடியாது. சேலத்திலே, இளம்பிள்ளையிலே, தர்மபுரியிலே, மதுரையிலே, இன்னும் பல ஊர்களில் சாமிகள் ஜீவ சமாஜம் இருக்கிறது என்றால் அவர்கள் சாமியை எங்கள் சாமி என்று உரிமை கொண்டாட முடியாது. ஏனென்றால் சாமி யாருக்கும் தனிப்பட்ட சொந்தமானவர் அல்ல, அவர் எல்லோருக்கும் உரியவர். தத்தம் மனதிலே யார் அவரை எப்படி நினைக்கிறார்களோ அப்படியே அந்த குருவானவர் பரிணாமமாகி பரிமளிப்பவர். இவருக்கு சீடர்னு யாருமே கிடையாதுங்க. நிறைய பேர் இவருக்கு நான் தான் சீடர், நான் தான் அவருடைய தூய பக்தர், எனக்கு சாமி எத்தனை வருஷமாக தெரியும், சாமி என்னோட இத்தனை வருஷம் பழக்கம், சாமி என்கிட்ட என்னென்ன சொல்லியிருக்காருன்னா சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு சாமிக்கு சீடரே கிடையாது. அவருக்கு எந்த சீடரும் அவர் கைகாட்டியது இல்லை. எனக்கு பின்னாடி இவங்க வாரிசுன்னு சொன்னதில்லை. அதனால தான் சாமி தனக்குன்னு எதையுமே ஏற்படுத்திக்கலை. இவர் கணக்கம்பட்டி ஜீவசமாதிகள் மட்டும் இருப்பவர் அல்ல, அருள்பவர் அல்ல. இவர் கண்ணுக்கு புலப்படாத இடத்தில் கூட இருந்து அருளாட்சி செய்து நம்பினோர் அனைவரையும் வாழ வைக்கும் மகா குருநாதர். வாழிய இவர் குரு, வளர்க இவர் திருநாமம் என்று இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய எனது அணிந்துரையில் குருவை பற்றி குறிப்பிட்டுள்ளேன். இன்னும் இந்த புத்தகத்தில் ஆச்சரியப்படத்தக்க வகையில் பல்வேறு நிகழ்வுகளையும் குறிப்பிட்டுள்ளேன். அடுத்து அந்த யூடியூப் பாகத்தை தரும்போது படியளக்கும் பரமன் என்ற தலைப்பில் உள்ளதை பற்றி தங்களுக்கு விரிவாக கூறி, குரு உள்ளளவும் நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போம். அண்டம் பிண்டம் உள்ளளவும் அண்டம் பிண்டம் இல்லாத போதும் அணுவிற்கு அணுவாய் குருவிற்கு குருவாய் நமக்கு வழிகாட்டியாய் இருந்து நம்மை மூட்டை சாமி அவர்கள் பாதுகாத்து கொண்டே இருப்பார் என்று சொல்லி கவிஞர் பூர்ணிமா தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.